ஓம் நமோ நாராயணாய. வேதமனைத்துக்கும் வித்து என்று சொல்லக்கூடிய ஆண்டாளுடைய திருப்பாவையிலே இன்றைக்கு 26வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய் என்கிறார்கள். திருமாலே, எங்களிடம் பேரன்பு கொண்டவனே, மணிவண்ணா, ஆலந்தளிரில் பள்ளி கொண்டவார், மார்கழி நோன்பிற்காக நாங்கள் புதிதாக ஒன்றும் கேட்கப் போவதில்லை. நம் முன்னோர்கள் விதித்துள்ளபடி சில பொருட்கள் வேண்டும், கேட்டுக்கொள். உலகமெல்லாம் நடுங்கும் வழி ஒலிக்க வல்ல உன்னுடைய பால் நிற பாஞ்சசன்னியம் போன்ற சங்குகள் வேண்டும். பெரிய மிக பெரிய ஒலி செய்யும் பறைகள் வேண்டும். பல்லாண்டு பாடுவோர் வேண்டும். அழகிய திருவிளக்கு வேண்டும். கொடி வேண்டும். அதிகாலை பணிக்கு பாதுகாப்பாக மேல் கட்டி விதானம் வேண்டும். முன்பு ஆலிநிலையாய் இருந்தவனே, இவற்றை எங்களுக்கு அருள்வாயாக என்று வேண்டுகிறார்கள். முந்தைய பாசுரங்களிலே கோபியர் விரும்பியது போல கண்ணன் வந்து அவனுடைய சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து விட்டான். உங்களுக்கு வேண்டுவன என்ன கேளுங்கள் என்று கேட்டான். அவர்கள் நோன்புக்கு வேணுங்கிற கருவிகளை கேட்கும் பாசுரம் இது. இவர்கள் கிருஷ்ணனோடு கூடியிருத்தலாகிய ரசத்தையே விரும்புவார்கள். அதுதான் வேண்டும் புருஷார்த்தம் என்று கேட்கிறவர்கள். ஆனால் அவனே நேரில் வந்து என்ன வேண்டும் என்று கேட்கும் போது நீதான் வேண்டும் என்று கேட்காமல் நோன்புக்கு வேண்டிய பொருட்களை கேட்பானேன்? உண்மைதான். ஆனால் கிருஷ்ணனோடு கூடுவதற்கு இந்த நோன்பே காரணமாயிருத்தலால் இந்த நோன்பிற்கான அதன் உறுப்புகளான பொருட்களை கேட்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். மாலே மணிவண்ணா என்று அழைக்கிறார்கள். இங்கே ஒரு செய்தி, ஆண்களுக்கு தெரியாதவை கூர்மையான அறிவுடைய பெண்களுக்கு தெரியும் என்று சொல்வார்கள். ராமாயண காலத்திலே ராமனை மனிதன் என்று பலரும் எண்ணியிருந்தார்கள். அவனை திருமால் என்று அறிந்தவர்கள் பெண்களில் தாரையும் மண்டோதரியும் அடங்குவர். மற்றவர்களுக்கு தெரியவில்லை. அதே போல இங்கு ஆயர் மகளிர் அவனை பார்த்து நீ யார் என்று எங்களுக்கு தெரியும், எனவே திருமாலே என்று அழைக்கிறார்கள். மால் என்றால் மயக்கம் என்ற பொருள் உண்டு. எங்களிடம் தீராத மயக்கம் கொண்டவனே என்று அவனை இவர்கள் அழைத்ததாகவும் பொருள் கொள்ளலாம். இங்கு ஒரு செய்தி, ராமாயணத்தின் சாரமாக அறியப்படுகிற முக்கியமான ராம குணம் வாத்சல்யம். சரணாகத வத்சலன் என்று சீதையாலேயே சொல்லப்பட்டவன் அவன்.
அதுபோல மகாபாரதத்தின் சாரமான கிருஷ்ணனின் பிரதான குணம் ஆசிரிய வியாமோகம், தன்னை அடைந்தவரிடம் அதிக அன்புடைமை, எனவே மாலே என்று அழைக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். பாடுவது ஆண்டாள் என்ற பக்குவம் நிறைந்த பெண் அடியார். நாம் அவருடைய பாசுரங்களில் பொருள் காணும் போது கோபியர் நிலையிலும் ஆண்டாள் நிலையிலும் இருந்து பொருள் காண வேண்டும். ஆண்டாள் தானான நிலையிலே மாலாய் பிறந்த நம்பி மாலே செய்யும் மணவாளன் என்று அருளி செய்திருக்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்து மணிவண்ணா என்கிறார்கள். ரத்தினத்தை போல் ஒளி வீசுகுவனே என்று பொருள். கம்பன் ராமபிரானின் வடிவழகை வர்ணிக்கும் போது மையோ மரகதமோ மரிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் என்று சொல்வார். ஐயோ இவனுடைய அழகை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லையே என்று வியந்து பேசுகிறான் கம்பன், அனுபவித்து பேசுகிறான் அவன். அதே போல இங்கே ஆண்டாள் மணிவண்ணா என்கிறார்கள். ரத்தினம் மணி இவைகளெல்லாம் விலை உயர்ந்ததாக இருந்தாலும் கூட முந்தானையிலே முடிந்து வைத்து கொண்டு ஆளும்படியாக, அதை சேமித்து வைக்கும்படியாக இருக்க முடியும். அதை அணிந்தும் செய்யலாம், விற்றும் அனுபவிக்கலாம். இப்படி சுலபமாக இருக்கிறது இந்த மணி ரத்தினம் முதலியவை. அதே போலதான் இறைவனும். எனவேதான் அவனுக்கு மணிவண்ணன் என்று பெயர் என்று ஒரு வியாக்கியான கர்த்தா அனுபவிக்கிறார். சரி, கிருஷ்ணன் நீங்கள் வந்த காரியம் என்ன என்று காரியத்தை கேட்கிறான். கேட்ட உடனே சொல்கிறார்கள், மார்கழி நீராடுவதற்காக வேண்டி வந்தோம், பொருட்களை வேண்டி வந்தோம். மார்கழி நீராட்டம் என்பது சாதனம், உபாயம். அதன் பலன் பெறுவதுதான் சாத்தியம். அந்த சாத்தியம் கிருஷ்ணன் தான், கிருஷ்ணன் தான் சாத்தியம். சாத்தியமே இவங்கள் கையில் கிடைத்த பிறகும் சாதனத்தை பற்றி விடாமல் நிற்கிறார்கள். சரி, அதற்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுதும் மார்கழி நீராடுவான் மேலையார் சொல்வன கேட்டியேல் என்கிறார்கள். இந்த கோபியர்கள் பொல்லாதவர்கள். கண்ணனிடம் அவர்களுக்கு சலுகை அதிகம். என்ன பராக்கு பார்க்கிறாய், எங்களை எப்படி விழுங்கி விடுவதோல் பார்க்கிறாயே, என்ன செய்தி, நாங்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேள், கேட்டியேல் என்று சொல்கிறார்களாம். நாங்கள் பெரிதாக பொன்னும் பொருளும் கேட்கவில்லை. இந்த மார்கழி நீராட்டத்திற்கு, இந்த நோன்பிற்கு தேவையான பொருட்களை நமது முன்னோர்கள் முறை செய்து காலங்காலமாய் வழக்கில் இருக்கும் பொருட்களைத்தான் மேலையார் சொல்வன, அதைத்தான் கேட்கிறோம், கேட்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? மார்கழி நீராட்டத்திற்கு நாங்கள் காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்து செல்வோம். இருள் பிரியும் என்பதற்காக செல்வோம். அப்பொழுது உறங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்புவதற்காக சங்கங்கள் வேண்டும். வீடுகளுக்குள்ளே பெண்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள், தோழியர். அவர்களை அழைத்து கொண்டு நாங்கள் நோன்பிற்கு செல்ல வேண்டும். அவை சிறியதாக இருக்கக்கூடாது. அந்த சங்கங்கள் சிறிதாக இருக்கக்கூடாது, வெண்மையாக இருக்க வேண்டும், பால் போன்று வெளுத்ததாக இருக்க வேண்டும். இந்த உலகிலே உள்ள உன் பகைவர்கள் எல்லாம் நடுங்கும்படி ஒலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வளவு ஏன், உன் திருக்கையில் இருக்கக்கூடிய பாஞ்சசன்யம் போன்ற பல சங்குகள் வேண்டும் என்று சொல்கிறார். ஆண்டாளுக்கு இந்த பாஞ்சசன்ய சங்கிடம் மிக மிக ஈடுபாடு. ஏனென்றால் இறைவன் அந்த அந்த சங்கைத்தான் அந்த சங்கிற்கு கொடுத்து வைத்திருக்கிறது. அவன் வாயிலே, அவனுடைய திருவாயிலே வைத்து ஊதும் அளவிற்கு அந்த ஒரு சங்கிற்கு தான் அது கொடுத்து வைத்திருக்கிறது. அவனுடைய உதட்டுடன் அந்த சங்கு எப்பொழுதும் ஊதும் போதெல்லாம் தொட்டு கொண்டிருக்கும். அதைத்தான் ஒரு பாசுரத்திலே, ஒரு நாச்சியார் திருமொழியிலே, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ சொல்லாளி வெண் சங்கே என்று சங்கை பார்த்து கேட்பார் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியிலே. மகாபாரத யுத்தத்திலே பகவான் கிருஷ்ணன் போர் தொடங்கும் முன்பு ஊதிய அந்த சங்கு ஒலி, பாஞ்சசன்ய ஒலி கேட்டு பகைவரில் பலர் இதயங்கள் பிளந்தது என்று வியாசர் எழுதுவார். இங்கே இந்த பாஞ்சசன்னியத்தை பற்றி ஒரு சிறு வரலாறு, அதனுடைய கதை. கண்ணனும் குசேலனும் உஜ்ஜயினியிலே சாந்திபனி என்ற முனிவரிடம் குருகுலவாசம் செய்தார்கள். முதல் முதலில் அவர்கள் படித்தது சாந்திபனி முனிவரிடம்தான். அங்க உஜ்ஜயினியில் படித்தார்கள். இப்பொழுது கூட உஜ்ஜயினி நகருக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கே அந்த ஆசிரமம் இருக்கிறது, சாந்திபனி முனிவர் ஆசிரமம் இருக்கிறது. அதிலே சாந்திபனி முனிவர், கண்ணன், குசேலன், பலராமன் இருக்கக்கூடிய அந்த சிற்ப வடிவிலே சிலா ரூபமாக வைத்திருக்கிறார்கள். மிகவும் அனுபவிக்கலாம், நீங்களும் சென்றால் அனுபவிக்கலாம். இந்த சாந்திபனி முனிவருக்கு மகன் ஒருவன் இருந்தான். அவனை பஞ்சசன் என்ற அசுரன் கடத்தி சென்று அழித்து விட்டான். அதனால் அவருடைய சாந்திபனி முனிவருக்கும் அவருடைய மனைவிக்கும் மிகுந்த மிகுந்த வருத்தம். இந்த சாந்திபனுடைய முனிவர் அவருடைய பத்னி, முனிபத்னி அவரிடம், நீங்கள் கண்ணனிடம் சொல்லி அந்த அசுரனை பழிவாங்க வேண்டும், அவனை கொல்ல வேண்டும், அதை அந்த இது கேளு, அதை செய்ய சொல்லுங்கள் என்று அவள் கேட்கிறாள். அவள் கேட்ட உடனே கேட்கிறாள். ஆனால் முனிவர் வந்து சாந்திபனி முனிவர் அப்படியெல்லாம் நான் கேட்க மாட்டேன் என்று மறுத்து விடுகிறார். ஆனால் இந்த சமயத்திலே அவருடைய குருகுல வாசம் முடிந்து குரு தட்சணை கொடுக்க வேண்டிய நேரம் வருகிறது. அப்பொழுது கண்ணன் கேட்கிறான், நீங்கள் உங்களுக்கு குரு தட்சணையாக என்ன வேண்டும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த சாந்திபனி முனிவருடைய பத்னி மூலம் இந்த வேண்டுகோள் வருகிறது. அந்த குழந்தையை, என் குழந்தையை கடத்தி சென்று கொன்றவனை நீ பழிவாங்க வேண்டும் என்று. கண்ணன் அப்பொழுது பார்க்கிறான், அந்த பஞ்சசன் என்ற அந்த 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 அசுரன் கடலுக்குள்ளே ஆழ்ந்து போய் அமிழ்ந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். உடனே கண்ணன் சென்று அந்த பஞ்சசனை பிடித்து வந்து அவனை அழித்து அவனை சங்கமாக மாற்றி அவன் கையில் வைத்துக் கொண்டான். அதுதான் பாஞ்சசன்யம் என்ற சங்கு என்பது வரலாறு. அது போக பாஞ்சசன்யம் அது போன்ற சங்குகள் கொடு. மேலும் நீராட்ட ஊர்வலத்திலே முழங்குவதற்காக பறைகள் வேண்டும். அவை பெரும் பறைகளாக வேண்டும், சால பெரும் பறைகளாக அமைய வேண்டும், மிகுந்த ஒலி செய்வதாக இருக்க வேண்டும். எல்லாமே பெரியதாக கேட்கிறார்கள். சற்றே நினைத்து பாருங்கள், பாரதி சொன்னானே, பெரிதினும் பெரிதுகேள், எல்லாவற்றிலும் பெரிதாக இருக்கும். சங்கங்கள் பெரிதாக இருக்க வேண்டும், பறை பெரிதாக இருக்க வேண்டும், பெரிய விளக்குகள் வேண்டும், இப்படியெல்லாம் கேட்கிறார்கள். இதை வைத்துத்தான் ஒருவேளை இந்த உத்வேகத்தில் தான் பாரதி பெரிதினும் பெரிதுகேள் என்ற அந்த பாசுர வழியினால் தான் பாடினானோ தெரியவில்லை. மேலும் கேட்கிறார்கள், இருளிலே ஒளிகாட்ட மங்கள விளக்குகள் வேண்டும், கண்ணனுக்கு பல்லாண்டு பாடி கோஷம் போட்டு வருவோர் வேண்டும், கொடிகள் வேண்டும், அதிகாலை பனி தாக்காமல் இருக்க மேல் கட்டி விதானம் வேண்டும். நாங்கள் பனியிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது மேலே பனி விழும், கோஷ்டியாக நாங்கள் செல்வோம், அப்பொழுது மேலே பனி விழாமல் இருப்பதற்கு கூரை விதானம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதெல்லாம் கேட்டவுடன் கண்ணன் யோசிக்க ஆரம்பித்தானாம். சங்குகள், வலம்புரி சங்குகள் கொடுக்கலாம், ஆனால் பாஞ்சசன்னியம் போன்ற சங்குகள் கேட்கிறார்களே, அதற்கு எங்கே போவது? வேறு சங்குகள் கிடையாது, பாஞ்சசன்னியத்தை எப்படி கொடுப்பது என்று ஒரு சந்தேகம் வருகிறது. சரி, பறை கேட்கிறார்கள், பறை தந்து விடலாம். ஆனால் பெரும்பறை, சால பெரும்பறை, உலகிலேயே பெரிய பறை கேட்கிறார்கள். நாம் வாமன அவதாரம் எடுத்த போது சாம்பவான் மார்பில் கட்டி உலகையெல்லாம் கூவி அழைத்தானே, அந்த பறை தான் பெரிய பறை. அது இப்போது இல்லையே, எங்கிருக்கிறது தெரியவில்லையே. மேலும் கோல விளக்கு கேட்கிறார்கள். ஆயர் குல விளக்கான நப்பின்னை தான் கோல விளக்கு. கொடி கேட்கிறார்கள். நம்முடைய கொடி கருட கொடிதான். விதானம் நம்மை எப்போதும் பிரியாத சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் என்று தொண்டு செய்யும் ஆதிசேஷன் தான் நம் விதானம். இவைகளெல்லாம் போகச் சொன்னால் போவார்களா என்று எண்ணி பகவான் கேட்டானாம், அம்மா பெண்களே, நான் உங்களில் ஒருவன், ஆயர்குல சிறுவன், பாஞ்ச சன்னியத்துக்கும் பெரும்பறைக்கும் நான் எங்கே போவேன் என்று சொல்கிறான். அப்பொழுது அந்த கோபியர் ஆயர் சிறுமியர் சொல்கிறார்கள், நீ யார் என்று எங்களுக்கு தெரியும். உலகங்கள் எல்லாம் அழியும் பிரளய காலத்திலே எங்கும் நீர் சூழ்ந்திருக்க ஆலந்தளிரிலே நீ சிறு குழந்தையாக படுத்திருப்பாய். உலகங்கள் எல்லாம் உள்ளே சென்று விட்டனவா என்று உலகம் அளந்த உன் திருவடிகளால் அளவிடுவது போல கட்டை விரலை வாயில் வைத்து சுவைத்திருப்பாய். இப்படி செயற்கரிய செய்யும் ஆளின் இலையாய் அல்லவா நீ? உனக்கு அரியது ஏதும் உண்டோ? உன்னால் முடியாதது ஏதாவது உண்டா? அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள் ஆண்டாள் என்று கேட்கிறார் ஆண்டாள் என்று ஒரு வியாக்கியான கர்த்தா மிக நயமாக அவருடைய கற்பனையிலே இந்த விவரிக்கிறார். இந்த பாசுரத்திலே மாலே என்றும் ஆலின் நிலையாய் என்றும் இரண்டு தொடர்கள் வருகின்றன. இவை இரண்டும் மிகவும் உயிரான தொடர்கள். மாலே என்றது அவனுடைய எளிமையான எளிவந்த தன்மையை குறிப்பது, சௌலபியம் என்று சொல்வார்கள். ஆலின் நிலையாய் என்றது அவனுடைய எல்லையற்ற சக்தியை, பெருமையை, அருமையை வெளிப்படுத்துவது. இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறுத்தி மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.